தமிழ்நாடு அரசு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் வாயிலாக வீடு மனைகளுக்கான ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு கிரையப்பத்திரம் பட்டா வழங்கி வருகிறது. கடந்த சில நாட்களாக இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கான சிறப்பு முகாம்கள் அரசு சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இது தொடர்பாக தற்போது புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. யு தமிழ்நாட்டில் ஆட்சேபனையற்ற நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். இதனையடுத்து எண்பத்தாறாயிரம் பேருக்கு பட்டா வழங்க தமிழ்நாடு அரசு ஒப்புதல் அளித்தது. வீட்டு வசதி வாரியத்திடம் இருந்து வாங்கப்பட்ட சொத்துக்களுக்கு பட்டா பெறவும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. யு தமிழ்நாட்டில் பல வருடங்களாக அரசு மற்றும் புறம்போக்கு நிலங்களில் ஏழை எளிய மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு முறைப்படி பட்டா இல்லை. அவ்வாறு ஆட்சேபனையற்ற நிலங்களில் வசித்து வருபவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சென்னை உள்ளிட்ட பிற மாவட்டங்களில் வசித்து வருபவர்கள் முழு தொகையையும் செலுத்தியதும் அவர்களுக்கு விற்பனை பத்திரம் வழங்கப்படுகிறது. யு அதன்படி மணலி, புதுநகர் பகுதியில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கு மார்ச் பத்தொன்பது முதல் இருபத்தோராம் தேதி வரை சிறப்பு முகாம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.